உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நாம் மிகவும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆவணி மாதத்துக்குண்டான பலன்கள், அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, சூரியன் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதத்தை தான் ஆவணி மாதம் என்றும் சிம்ம மாதம் என்றும் ஜோதிடத்தில் அழைக்கப்படுவதுண்டு. சிம்மத்திற்கு மேலான மாதமும் இல்லை, சிவனுக்கு மேலான ஒரு தேவனும் இல்லை என்பதுதான் சொல்லடை. இந்த ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் அமர்க்களமான கிருஷ்ண ஜெயந்தி 26/8 கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அனைத்து இடங்களிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. 15ஆம் தேதி திருவோணம் நட்சத்திரம் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாள்தான் ஓணப்பண்டிகை கேரளத்தில் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வாஸ்து நாள், பூமி பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கிறது. ஆவணி மூலம் அன்று மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பிரதானமான வழிபாடுகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்படுகிறது. இவை மிகவும் விசேஷமான வழிபாடுகளாகும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக பார்வைகள் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். ராசியாதிபதி செவ்வாய் இந்த ஆவணி மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் சஞ்சாரம், பிறகு மிதுனத்தில் சஞ்சாரம். அதாவது அதுக்கும் மேல் அதுக்கும் மேல் என்று ஒரு சொல்லடையாக ஏதோ ஒரு திரைப்படத்தில் சொல்வார்கள். அதை போல் அதற்கும் மேல் இவர்களுக்கு அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஆன பிறகு படிப்படியாக இவர்களது அனுகூலமான பலன்கள் என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறது. ராசியாதிபதி இரண்டாம் வீட்டில் குரு மங்கள யோகமாக சஞ்சாரம் செய்து இவர்கள் இது நாள் வரை இவர்கள் சந்தித்த பலவிதமான துன்பங்கள் துயரங்களுக்கு இப்பொழுதுதான் ஒரு விடிவு காலம் ஏற்பட்டிருக்கிறது. ராசியாதிபதி ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. மூன்றாம் வீடு என்பது வெற்றி ஸ்தானம். ராசியாதிபதி செவ்வாய் என்பது இவர்களுக்கு எதிரிகளை பந்தாடி எதிர்ப்புகளை முறியடித்து மேலும் மேலும் தாங்கள் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஒரு முத்திரை பதித்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. இந்த மூன்றாம் வீடு என்பது இவர்களது பயணங்கள் மற்றும் இவர்களுடைய தொலைநோக்கு பார்வையில் இவர்கள் வகுக்கக்கூடிய திட்டங்களில் ஒரு நல்ல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் மேஷத்திற்கு 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியை 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். இந்த மகரம் என்பது ராசியாதிபதி செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடு. இதில் என்ன இவர்களுக்கு பிரமாதமான ஒரு விஷயம் என்றால், குரு இங்கு செவ்வாயின் வீட்டை பார்க்கிறார், செவ்வாய் இங்கு சனியின் வீட்டை பார்க்கிறார். 10ஆம் வீடு என்பது இவர்களுக்கு தொழில் ஸ்தானம். எனவே தொழில் வகைராக்களில் இவர்கள் ஒரு நல்ல வெற்றி மேன்மையை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இரண்டாம் வீட்டில் குரு இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு, வயதை அனுசரித்து அபிவிருத்தி என்பது திருமணமாக காத்திருந்தாலும் அல்லது ஒரு நல்ல வெளிநாட்டு வேலை வாய்ப்போ அல்லது ஒரு படிப்பு சம்பந்த விஷயத்துக்காக காத்திருந்தாலும் அபிவிருத்தி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஒரு நல்ல பணப்புழக்கம் என்பது இவர்களிடம் அடிப்படையிலே காணப்படும். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் இவர்களுக்கு இந்த மாதத்தில் 4ஆம் வீடு, பிறகு 5ஆம் வீடு என்று இரு வீடுகளிலும் இருப்பதனால் இவர்களுக்கு சமயோஜிதமாக செயல்படக்கூடிய ஆற்றல் என்பதை இந்த புதன் கொடுக்கும். இவர்களுடைய வசதிகள், கம்ஃபர்ட், லக்ஸுரி போன்ற விஷயங்களில் ஒரு நல்ல மேன்மையை இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் என்பது 5ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீக ஸ்தானம். ஏனென்றால் இந்த 5ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதுமே வருடத்திற்கு ஒரு முறைதான் கிடைக்கக்கூடிய ஒரு அபிவிருத்தியான பாக்கியம் என்று இதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். 5ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய புத்திரர், பூர்வீகம், மந்திரம், அதிர்ஷ்டம் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக இந்த மாதம் இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், அல்லது குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்க வேண்டும் என்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும், அல்லது இவர்களது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடம், பூமி போன்ற விஷயங்களில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்றாலும், அல்லது பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு கோயில் அல்லது ஏதாவது ஒரு கும்பாபிஷேகம் அல்லது ஒரு சுப நிகழ்வு செய்ய வேண்டும் என்றாலும் இந்த சிம்ம மாதம் இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கிறது.
ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன், ஐந்தாம் இடம் என்பது புத்திஸ்தானம். எனவே இவர்களது மனதில் புதிது புதிதான எண்ணங்கள் என்பது உற்பத்தியாகும். திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு இதுதான் எனது லைஃப் பார்ட்னர் என்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் எடுத்து கொடுப்பார். இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் யார் என்பதை இங்கு சுக்கிரன் குறிகாட்டுவார். பிறகு சுக்கிரன் ஆறாம் வீட்டில் மறைந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார் என்பது இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தினால் இவர்களுக்கு பாதகங்கள் ஏற்படாது. அதாவது 27 ஆகஸ்டுக்கு பிறகு சுக்கிரன் ஆறாம் வீட்டில் மறைந்தாலும் இவர்களது வாழ்க்கை துணைவருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் குருவின் பார்வையில் இருப்பதனால் பெரிதாக பாதிப்புகள் என்பது எதுவும் இவர்களுக்கு ஏற்படாது. லாபஸ்தானத்தில் சனி என்ற கிரகம், இவர் லாபாதிபதியாக இருந்தாலும் இவர் பாதகாதிபதியாகவும் வருகிறார். இவர் இப்பொழுது வக்கரமாக இருக்கிறார். சுபாவத்தில் மந்தன் என்று சொல்லக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் இப்பொழுது வக்ரம் என்பதனால் இதன் எதிர்மறையான பலன்கள் மறைந்து நேர்மறையாக, அதாவது மிகவும் வேகமாக செயல்படுவதனால் இவர்களுக்கு லாபம் என்பது 2-3 வழிகளில் வரும். இது நாள் வரை ஒரு மந்த போக்கு லாபத்தில் இருந்தது என்று வருத்தப்படக்கூடிய நபர்கள் இனி நல்ல லாபத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற ஒரு கிரகம் மட்டும்தான் இவர்களுக்கு பாதகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதனால் இரவு நேரங்களில் இவர்கள் வெகுவாக தங்களை குழப்பிக் கொள்ளக்கூடாது. இரவு நேரத்தில், அதாவது அந்த சயனஸ்தானம் என்பது 12ஆம் இடம், படுக்கைக்கு போகும் பொழுது வரக்கூடிய ஃபோன் கால்கள் இவர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் படுத்தும். எனவே புத்திசாலித்தனமாக நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை பேசிக்கொள்ளலாம் என்று அதனை பின்னாடி தள்ளி போடுவது இவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் வீட்டில் யாராவது உங்களிடம் பேச வந்தால் கூட நாளை பேசிக்கொள்ளலாம் என்று குறிப்பாக ஒரு மௌன விரதம் போல் இரவு நேரத்தில் கொஞ்ச நாட்கள் மௌனமாக இருப்பதுதான் இதற்கு சிறந்த பரிகாரம். ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்துக்கு வருவதும், ராசியாதிபதி உச்ச வீட்டை பார்ப்பதும், பஞ்சமாதிபதி சூரியன் ஆட்சி பலம் இந்த மாதம் முழுவதும், ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு என்ற ஒரு அமைப்பு, பிறகு 6ஆம் வீட்டுக்கு குருவின் பார்வை, இதனால் வம்பு வழக்கு நோய் எதிரி கடன் போன்ற விஷயங்களிலிருந்து விடுதலை பெற்று படிப்படியாக நோயின் தாக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு. அஷ்டமஸ்தானத்துக்கு குருவின் பார்வை, மேலும் 10ஆம் இடத்திற்கு நான் சொன்ன செவ்வாயின் பார்வை மற்றும் குருவின் பார்வையும் இருப்பதனால் தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நான் இந்த பதிவின் தொடக்கத்தில் சொன்னது போல் அதுக்கும் மேல் அதுக்கும் மேல் என்று மேலும் மேலும் படிப்படியாக மேன்மையான பலன்களை பெறக்கூடிய காலகட்டம். இந்த சிம்ம மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். சிவ வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள்.